உங்களோட ஜூனியரான நயினார் நாகேந்திரன் மத்திய அமைச்சர் ஆகிவிட்டால் அது நமக்கு சரியாக வராது, நீங்கள் நிற்கணும். பாஜக அழைக்கலன்னா நம்ம இருக்கவே இருக்கார் அண்ணன் டிடிவி தினகரன், அவரோட சேர்ந்து போட்டிடலாம் தம்பி குக்கர் சின்னத்தில் அப்படின்னு முடிவோடு போயிட்டாரு. மதிமுக என்ற கட்சியை ஆரம்பித்து அந்த பம்பரம் சின்னம் வாங்கி அவங்க போட்டியிடவில்லை என்றால் கட்சி அங்கீகாரம் போய்விடும், சின்னம் போய்விடும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். திமுக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாங்க. எத்தனை முறை தான் பாஜக தூது விடுவார். நான் வந்து எனக்காக இந்த முடிவு எடுக்கல, முழுக்க முழுக்க கட்சியினுடைய நன்மைக்காக முடிவு எடுத்திருக்கிறேன். உண்மையிலே எடப்பாடிக்கு இது பெரிய நெருக்கடி தான். அவர் எத்தனை ஆறு ஆண்டு காலமாக விவசாய சின்னம் என்று சொல்லி பரப்புரை செய்து விட்டார். பேட்டி கொடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் முடியவில்லை, அதுக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரியல. அந்த கட்சியினுடைய தமிழ்நாடு பொறுப்பாளர் Annapurna Reddy.
Black and white election exclusive சந்திப்பிற்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு பாஜக வேட்பாளர் பட்டியல் விரைவில் வந்துருமா? ஓரிரு நாளில் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குதா? தமிழருவி மணியனுக்கு சீட்டு கொடுப்பாங்களா சார் பிஜேபியில்?
தமிழருவி மணியனுக்கு சீட்டு உண்டானா உண்டு, ஏன்னா அந்த அளவுக்கு தான் பேசியிருக்கிறாங்க. இந்த பாஜகவுடைய மத்திய கமிட்டி கூட்டத்தினுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. அநேகமாக இன்று அல்லது நாளை காலை அந்த டீம் டெல்லி போகும். டெல்லி போன பிறகு டெல்லி பாஜக அந்த டீமோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி இரண்டு நாட்களில் வந்து பட்டியல் வெளியாகும் என்று சொல்கிறார்கள். அதாவது ஆறாம் தேதி உறுதியாக வெளியாகும் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து பத்தாம் தேதி தான் அந்த வேட்பாளர் பட்டியல் வரும் என்று நான் நம்புகிறேன். என்றால் அதை ஸ்க்ரூட்னி பண்ணுறதுக்கு வேணும். யாருக்கு ஒன்றா பேரை டிக் அடித்து கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. இந்த முறை ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த முறை திமுக சவால் விட்டது. திமுக சவால் விட்டால் பரவாயில்ல, பாஜக சகிச்சிக்கலாம். அதிமுக சவால் விட்டுச்சு. யாருன்னா அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி. நீங்கள் தான் வளர்ந்துட்டீங்களே, வந்து போட்டியிடுங்க, நிர்மலா சீதாராமன் அனுப்புங்க, ஜெய்சங்கர் அனுப்புங்கன்னு சொன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஸோ அதனால் இந்த முறை வேட்பாளர் பட்டியலில் ரொம்ப சிரத்தையோடு தேர்வு செய்யணும். நிர்மலா சீதாராமனுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, தமிழிசை அவருக்கு வாய்ப்பு இருக்கிறதா, இதையெல்லாம் கடந்து நீங்கள் கேட்டீங்க தமிழருவி மணியன் அவர் கூட்டணி கட்சி வேட்பாளர் தான். இந்த முறை ஒரு மக்களை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. அநேகமாக நீங்கள் நிற்க வேண்டும், எங்களுடைய கட்சியுடைய முகமாக நீங்கள் இருக்க வேண்டும் சொல்கிறாரு. அவர் சொல்லியிருக்க பிரச்சாரத்துக்கு வருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் பாஜக வற்புறுத்தலின் பேரில் நிற்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. இதை விட ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ vanathi srinivasan எம்பியாக நிற்க ஆசைப்படுகிறார். இப்படி ஒரு தகவல் பாஜக கலந்து வருகிறது. நான் திரும்ப திரும்ப கேட்டேன், ஏங்க எம்எல்ஏவாக இருக்காங்க, எப்படிங்க முடியும்? இல்லை, அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவை சுற்றி இருக்கிற சில நபர்கள் இப்படி சொல்கிறாங்க. ஒருவேளை நெல்லையில் நயினார் நாகேந்திரன் ஜெயித்து மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்து அவர் மத்திய அமைச்சராகிவிட்டால் உங்களை விட ஜூனியர், உங்களுடைய பங்களிப்பு என்ன? ஆர்எஸ்எஸ் இந்த கட்சிக்கு எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் உழைத்தீர்கள்? அப்படி இருக்கும்போது உங்களோட ஜூனியரான நயினார் நாகேந்திரன் மத்திய அமைச்சராகிவிட்டால் அது நமக்கு சரியாக வராது, நீங்கள் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பலில் அந்த அம்மாவை ஃபோர்ஸ் பண்ண வேணாங்க, சரியாக வராதுன்னு. இல்லை, அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது, போட்டியிட மாட்டேங்கிறாரு. அப்புறம் தலைமை வந்து வற்புறுத்தினால் இல்லை தலைமை வந்து சொன்னால் போட்டியிடுவேங்கிறார். நீங்கள் கேளுங்க, கோயம்புத்தூரில் நீங்கள் நின்னீங்கன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு வந்து விட்டால் நீங்கள் மத்திய அமைச்சர் ஆகிவிட்டால் நம்ம வந்து மேற்கு மண்டலத்தில் கட்சி வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நயினாருக்கு போட்டியாக வானதி சீனிவாசனும் எம்பி விண்ணப்பத்தை அளிப்பாரா? ரொம்ப ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சிகள் வந்து பாஜகவில் வர வாய்ப்பு இருக்கிறது.
சார், நான் Black and White election எக்ஸ்க்ளூசிவில் ஒரு தகவல் பதிவிட்டிருந்தோம் நேற்று. நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, பாஜக இன்று வரை அழைக்கவில்லை என்றால் பெரியகுளத்துக்கு நம்ம போயிடுவோம்னு சொல்லி ஓபிஎஸ் தன்னோட மகன்கிட்ட பேசுனதா சொன்னீங்க. ஓபிஎஸ் அழைச்சிருக்காங்களா, இல்லை அவர் சென்னையில் இருக்காரா, இல்லை பெரியகுளத்துக்கு போயிட்டாரா சார்?
அதாவது மார்ச் நான்காம் தேதி modi அவர்கள் சென்னைக்கு வரப்போகிறான்னு ஒரு வாரத்துக்கு முன்னே வந்துடுச்சு. ஏன்னா அவர் பல்லடம் நிகழ்ச்சிக்கு வரும்போது இந்த தேதி முடிவாகிவிட்டது. இந்த தேதி முடிவான பிறகு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முறை நிச்சயமாக நம்மை நந்தனம் மேடைக்கு அழைக்க வேண்டும், அல்லது அதற்கு முன்பாக நம்மை பாஜகவுடைய மத்திய குழு, தேர்தல் குழு சந்திக்க வேண்டும். போயிட்டு ஜான் பாண்டியனை சந்திக்கிறீங்க, வாசனை சந்திக்கிறீங்க, இப்படிலாம் சந்திக்கிற போது எங்களை ஏன் சந்திக்க மறுக்கிறீர்கள்? புதிய தமிழன் கிருஷ்ணசாமி நேற்று கூட சொல்லியிருந்தோம், அவர் எடப்பாடியை சந்தித்து அதிமுக கூட்டணி பேசிவிட்டு வருவார், அவரையும் போய் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன்னார் சந்திக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வேதனை வருகிறது. மூன்றாம் தேதி இரவு வரை பாஜகவிடமிருந்து நமக்கு அழைப்பு வரவில்லை என்றால், மகனே நம்ம ரெண்டு பேரும் பெரிய குளம் போயிடுவோம், இனி வரக்கூடாது, முடிவு என்னன்னா பார்த்துக்கலாம். பாஜக அழைக்கலன்னா நம்ம இருக்கவே இருக்கார் அண்ணன் டிடிவி தினகரன், அவரோட சேர்ந்து போட்டிடலாம் தம்பி குக்கர் சின்னத்தில் அப்படின்னு முடிவோடு போயிட்டார். நேற்று இரவு பெரியகுளம் சென்றடைந்து விட்டதாக தகவல். விடிய விடிய பயணம் செய்துவிட்டு போய்விட்டார்கள். ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா பாஜகவுடைய அந்த அவமரியாதை, அலட்சியம் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப நொந்து போயிருக்கார் ஓபிஎஸ்.
சார், திமுகவில் மதிமுகவுடைய பேச்சுவார்த்தை ஒரு தீர்வுக்கு எட்டிடுச்சா? வைகோ ஏதாவது சீட்டில் கேட்கறதுல எண்ணிக்கையில் இல்லை ஏதாவது ஒரு முரண்டு பிடிக்கிறாரா?
எண்ணிக்கையில் முட முரண்டெல்லாம் இல்லை. அவர் கேட்ட தொகுதி வந்து திருச்சி, தன் மகனுக்காக துரை வையாபுரி விருதுநகரில் இருக்க வேண்டும் என்று முதல்ல ஒரு தீர்மானம் போட்டாங்க. அப்புறம் அங்கே வந்து சில கணக்கெடுப்புகள், ஜாதி ரீதியான ஓட்டுகளுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால் நமக்கு வெற்றி வாய்ப்பு குறைவுன்னு ஒரு தரவுகள் வருது. அந்த தரவுகள் அடிப்படையில் உடனே திருச்சி கேட்குறாங்க. திமுக திருச்சி ஒத்துக்கிட்டாங்க. வைகோ கேட்ட பிறகு எதையும் மறுக்கல. ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் என்ன கேட்குறாரோ கொடுத்துருங்க, ஒரு தொகுதி தான் கேட்பார், கொடுத்துருங்கன்ட்டார். இல்லை என்ன பியூட்டின்னா, உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் அப்படின்னு வந்து திமுக வற்புறுத்துகிறார்கள். இவங்க பேச்சுவார்த்தை குழுக்கு ஆடிட்டர் அர்ஜுனன், இந்த அவங்க மதிமுகலேருந்து போனவர், அவங்க டீம்லாம் போனால் இல்லை இல்லை நாங்கள் பம்பரத்தில் நிற்போன்னு இவங்க அடம் பிடிக்க, இல்லை இல்லை நீங்கள் உதயசூரியன் சின்னம் தான் நிற்கணும் அவங்க சொல்லிட்டாங்க. புதிய ரூல் புக் வந்து எலெக்ஷன் கமிஷனில் ஆறு ஆண்டுகளுக்குள் நீங்கள் உங்கள் சொந்த சின்னத்தில் நிற்கவில்லை என்றால் உங்கள் கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், சின்னம் கிடைக்காது. இப்படி ஒரு புது ரூல் வந்திருக்கு. இந்த புது ரூல் திமுகவுக்கும் தெரியும். ஆனால் அந்த ரூலை பற்றிலாம் அவங்க கவலைப்படல. எங்களுக்கு வந்து நீங்கள் தோக்கக்கூடாது, ஜெயிக்கணும். எங்களுடைய திமுகவுடைய உதயசூரியன் எண்ணிக்கையோ எம்பி எண்ணிக்கையோ குறையக்கூடாது. இவங்க திமுக ஸ்ட்ராட்டஜியே வேற மாதிரி இருக்குது. அதாவது மதிமுக என்ற கட்சியை ஆரம்பித்து அந்த பம்பரம் சின்னம் வாங்கி அவங்க போட்டியிடவில்லை என்றால் கட்சி அங்கீகாரம் போய்விடும், சின்னம் போய்விடும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். திமுக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாங்க, அதெல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம், நீங்கள் உதயசூரியன் இல்லைன்னு. ஸோ இந்த சின்னத்தில் நிற்க வேண்டும் என்று முரண்டு பிடிக்கிறார். வேறு ஒன்றும் கேட்கல, சின்னம் எங்களுக்கு முக்கியம், இல்லை என்றால் நாங்கள் வந்து போட்டியிடவே முடியாது, அந்த அளவுக்கு போயிட்டாங்க. இதை வந்து திமுக உணரவில்லை. உதயசூரியன் நின்றால் நில்லுங்க, பம்பரம் சின்னம் கிடையாதுங்கிறாங்க. இப்போ பெரிய சிக்கலில் வைகோ சிக்கி கொண்டிருக்கிறார்.
அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் பாஜக தொடர்ந்து கொண்டு இருக்கிறதா? அதற்கு வேற ஏதாவது முயற்சிகள் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்காங்க? ஏன்னா நம்ம ஏற்கனவே ஜக்கி வாசுதேவ், ரவிசங்கர்ஜி அப்படின்னு இந்த ஆன்மீக குருக்கள்லாம் தாண்டி இப்போ வேற ஏதாவது ஒரு பரிணாமத்துக்கு போயிருக்கிறாங்களா?
இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு சந்திப்பு நடந்ததாக சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து பாஜக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. அதாவது எடப்பாடியும் அவரும் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர்கள் தான். ஒரு கட்டத்தில் நேரடியாகவே சந்திப்பு நடத்தி, நீங்கள் பாஜகவை இணைத்துக் கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு எடப்பாடிக்கு உண்மையிலே கோபம் வந்துட்டு போல தெரியுது. எத்தனை முறை தான் பாஜக தூது விடுவார்கள். நான் வந்து எனக்காக இந்த முடிவு எடுக்கலை, என்னுடைய குடும்பத்துக்காக முடிவு எடுக்கலை, இல்லை ஒரு நாலைந்து பேர் சொல்லி நான் முடிவு எடுக்கலை, முழுக்க முழுக்க கட்சியினுடைய நன்மைக்காக முடிவு எடுத்திருக்கிறேன். இந்த முடிவை நான் மறுபரிசீலனை செய்து திரும்ப பாஜக கிட்ட போனால் என்னுடைய எதிர்காலம் இல்லை, அதிமுகவுடைய எதிர்காலமே இருக்காது, அதிமுகன்ற கட்சி ரொம்ப நிலை குலைந்து போகும். இல்லை இல்லை நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, அதிமுக பலமாகணும், திமுக எதிர்க்க அதிமுக பலமாக வேண்டும்னால் நீங்கள் பாஜக சத்தியமாக கிடையாது. நான் வந்து சொல்கிறேன், தயவு செய்து இதற்கு மேல் நீங்கள் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். இதற்கு மேல் தொந்தரவு செய்தால் என்னிடமிருந்து பதில் இல்லை. அதாவது அந்த முன்னாள் நீதிமன்ற அந்த நீதிபதியை விரட்டாத குறையாக விரட்டி அடித்திருக்கிறார். இனிமேல் பேச்சுவார்த்தைக்கு பாஜக யாருமே வரக்கூடாது அந்த எண்ணத்தோடு அந்த பதிலை சொல்லியிருக்கிறார். இன்னும் கடுமையான பதிலை சொல்லிவிட்டதாகவும் சொல்கிறார்கள். அது வந்து உண்மையிலே எடப்பாடிக்கு இது பெரிய நெருக்கடி தான். ஏனென்றால் எல்லோரும் உதவி செய்தவர்களை வைத்து நமக்கு அனுப்புகிறார்கள். வந்து நெருக்கடி கொடுத்து எப்படியாவது கடைசி நேரம் வரை அவர் வந்து இதற்கு மேல் நான் போனால் நான் அரசியல்வாதியே இல்லை அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்ணுறார். ஏன்னா இப்போது நான் போன வாரத்தில் இப்படி சொல்லிட்டு நான்கு முறை ஐந்து முறை கூட்டணி இல்லை என்று மேடைக்கு மேடை சொல்லிவிட்டு நான் திடீரென்று எந்த முகத்தை வைத்து கொண்டு திரும்பி போகிறது ரொம்ப மன உளைச்சல் இருக்கார். அதாவது கூட்டணி விஷயத்தில் நான் எடுக்கிற முடிவு தனிப்பட்ட முடிவு அல்ல, கட்சி முடிவு. இல்லை இல்லை நீங்கள் மட்டும்தான் மனசு மாற மாட்டேங்கிறீங்க, மற்றவங்களாம் மனசு மாற தயாராகிறாங்களா? மனசு மாறுகிற நபர்கள் வெறும் ஐந்து பேர், ஆறு பேர், இல்லை பத்து பேர். ஒட்டுமொத்த தொண்டர்களும் எங்களுக்கு கொடுத்த ஆதரவு என்னென்னா பாஜக கூட இருக்கக்கூடாது. நிர்வாகிகள் கூட்டத்தில் அதான் சொன்னாங்க, தொண்டர்கள் கூட தான் சொன்னாங்க. அதனால் இந்த முடிவில் மாற்றம் இல்லைன்னு ரொம்ப கட்டணட்டாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பாஜக இன்னொரு முறை முயற்சி எடுக்குமான்னு தெரியல. இன்னும் பதின பத்து நாட்கள் modi அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். இன்னும் பதினாலாம் தேதிக்கு பிறகு தான் தேர்தல் அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்கிறதாக நம்புகிறோம். இந்த பத்து நாட்களுக்குள் என்ன நடக்கும் தெரியாது.
சார், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் ஏற்கனவே கர்நாடகா மாநிலத்தில் இருக்க பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு ஒதுக்கிட்டதா சொல்லிட்டாங்க. அவருக்கு அந்த சின்னம் இங்கே கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டுருச்சு. இப்போ அந்த கட்சி தமிழகத்திலையும் போட்டியிட போகிறோம், நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் நாங்கள் போட்டியிடுறோம்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் சீமானுக்கு இன்னும் பெரிய சிக்கல் உண்டாகுமா அந்த அதே சின்னத்தில், விவசாய சின்னத்திலேயே அந்த கட்சி போட்டியிடும் போது?
ஆரம்பத்தில் எல்லாரும் என்ன நினச்சாங்க, சீமானுடைய குற்றச்சாட்டு வந்து ஏற்புடையதல்ல, எங்களுடைய சின்னத்தை ஒழிக்க பாஜக முயல்கிறது. நேற்று கூட பேட்டி கொடுத்தார். அதாவது பாஜக வந்து எங்கள் கட்சி எப்படி அழிக்க பார்க்கிறது, அவருக்கு மட்டும் தாமரை சின்னம் எப்படி கிடைத்தது, பாஜகவுக்கு தாமரை சின்னம் கிடைத்தது மோசடி இருக்கிறது சொன்னார் நேற்று கூட. நீங்கள் தேசிய மலரான தாமரையை பாஜக கொடுத்திருக்கிறீர்கள், நான் மயில் சின்னம் கேட்டேன், அது தேசிய பறவை, எனக்கு கொடுக்க மறுக்கிறீர்கள்னு சொல்லி பேட்டி கொடுத்து அந்த பேட்டி நேற்று கொடுத்தார். இந்த பேட்டியை அது கொடுத்தது மட்டுமல்ல, எங்கள் சின்னத்தை பாஜக முடக்குகிறதுன்னு முதல்ல பேட்டி கொடுத்தார். அந்த கர்நாடகாவுக்கு போய் கிடைச்சதால இந்த விவசாய சின்னத்தை நாங்கள் விண்ணப்பிக்க தவறிவிட்டோம், வெள்ள நிவாரணப் பணிகளில் முடங்கி கிடந்ததால் அந்த சின்னம் அந்த மாநிலத்துக்கு போய்விட்டது, அந்த கட்சிக்கு போய்விட்டது. பாரதிய பிரஜா ஐக்கியதா இந்த கட்சிக்கு கொடுத்தது மட்டுமல்ல, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கட்சி என்னுடைய ஸ்டேட்டில் இல்லை, ஸோ என்னுடைய ஸ்டேட்டுக்கு என்னுடைய கட்சிக்கு கொடுக்கலாம், கர்நாடகாவில் விட்டுருங்க இதை சொன்னார். அது மட்டுமல்ல, நாங்கள் தாமரை சின்னத்தை ஒழிக்க போகிறோம், கோர்ட்டுக்கு போக போகிறோம், எப்படி மயில் சின்னத்தை நீ வந்து தேசிய பறவை என்று சொல்லி தர மறுக்கிறீர்களோ அதுபோல் அந்த தேசிய மலர் என்று அந்த கட்சி கொடுத்த தவறுன்னு பேட்டி கொடுத்தார். பேட்டி கொடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் முடியவில்லை, அதுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியல. அந்த கட்சியினுடைய தமிழ்நாடு பொறுப்பாளர் அன்னபூர்ணா ரெட்டி, பாரதிய பிரஜா ஐக்கியத்தாவுடைய தமிழ்நாடு பொறுப்பாளர் அன்னபூர்ணா ரெட்டி அறிவித்திருப்பதாக ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் வருது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் எங்கள் கட்சி போட்டியிடும் அப்படின்னா, விவசாய சின்னத்தை தமிழ்நாட்டில் நாற்பத்தோரு போட்டியிட்டால் கண்டிப்பாக சீமானுக்கு எந்த சின்னம் கிடைத்தாலும், ஒரு பொது சின்னம் கிடைத்தாலும் குழப்பம் ஏற்படும். அவர் எத்தனை ஆறு ஆண்டு காலமாக விவசாய சின்னம் என்று சொல்லி பரப்புரை செய்து விட்டார். திடீரென்று அவருக்கு எந்த சின்னம் கிடைத்தாலும் இந்த சின்னம் வந்தால் ஒரு சின்ன குழப்பம் ஏற்படும். seeman என்றால் விவசாய சின்னம். அந்த அளவுக்கு இருக்கும்போது சின்னம் மாற்றி குத்தும்போது சீமானுடைய வாக்கு வங்கி குறையும். பாஜகவுடைய வாக்கு வங்கி இரட்டை இலக்கம் என்று ஊடகங்களில் பரப்பப்பட்டது, அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அப்போ அது எப்படி இந்த ஓட்டு பர்சன்ட் சீமானுக்கு வாக்கு சதவீதம் குறைந்தால் அது ஒருவேளை பாஜக வருமானது கூட முக்கியம் இல்லை. தங்களை எதிர்க்கிற ஒரு கட்சியை எந்த அளவுக்கு முடக்குகிறது அல்லது அந்த கட்சியை ஒழிக்க பார்க்கிறது என்ற பாஜகவுடைய பிளான் அம்பலமாகி இருக்கிறது. சீமானை டோட்டலாக காலி செய்வதற்கு பாஜக ஒரு பிளான் செய்திருப்பதாகத்தான் கருத வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் எல்லா டாட்டும் கனெக்ட் பண்ணுங்க, ஒவ்வொரு டாட் டாட்டை கனெக்ட் பண்ணால் கரெக்டாக வருது, மேட்ச் ஆகுது. முதல்ல அந்த சின்னம் கர்நாடகா போச்சு. அந்த அந்த கட்சி தமிழ்நாட்டில் சம்மந்தப்பட்ட யார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வரைக்கும் அந்த கட்சி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் யாருக்கும் தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் போட்டியிட வருகிறது என்றால் இதன் பின்னணியில் நிச்சயமாக பாஜக இருக்கும் என்று நம்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.